மலையடிவாரம் ஒன்றில் ஓடிய ஓர் ஆற்றின் கரையில் மக்கள் சிலர் குடிசையிட்டு வாழ்ந்து வந்தனர். அவர்களில் ஒருவன் பார்சிலி என்பவன். அவன் மிகவும் ஏழை. அவன் தன் மனைவியுடன் வசித்து வந்தான். பார்சிலி நல்லவன். அவனுடைய பொறுமையும் அன்பும் பிறரை எளிதில் கவரும். அவன் யார் வம்புக்கும் போக மாட்டான். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பான். அவன் வேலை பிறருக்கு தண்ணீர் விநியோகிப்பது. விடியற்காலையில் எழுந்ததும் தேவையானவர்களுக்கு நீண்ட தூரத்திலிருந்து தண்ணீர் கொண்டு வந்து கொடுப்பான். அதற்காக அவர்கள் கொடுக்கும் கூலியை மனப்பூர்வமாக பெற்றுக்கொள்வான். ஒருவரையும் கடிந்து பேச மாட்டான். யாராவது கோபத்தில் அவனை கடிந்து கொண்டாலும் எதிர்த்து பேச மாட்டான். எதையும் சகித்து கொள்ளும் மனப்பக்குவம் கொண்டவன். அதனால் அவனை விரும்பாதவர்கள் சுற்றுப்புறத்தில் யாரும் இருக்க முடியாது. அனைவரும் அவனை நல்லவன் என்றே கூறுவர். அவன் வசித்து வந்த வீட்டிற்கு பக்கத்து வீட்டில் ஒருவன் இருந்தான். அவன் பொல்லாதவன். அவன் நாவிதன். அவனுக்கு வம்பு சண்டை என்றால் குசி. அதனால் அவனை யாரும் நல்லவன் என்று கூறமாட்டார்கள். அப்படிப்பட்ட நாவிதனுக்கு பார்சிலியை கண்டால் பொறாமை. தன் பக்கத்து வீட்டுக்காரன் நல்லவனாக இருப்பது அவனுக்கு வேதனையாக இருந்தது. பார்சிலி காலையிலிருந்து பகல் வரை தண்ணீர் விநியோகம் செய்வான். அதில் கிடைக்கும் கூலியை மனைவியிடம் கொடுத்து விடுவான். மாலையானதும் நதியில் மீன் பிடிப்பான். பொழுது சாயும் வரை மீன் பிடித்துவிட்டு பின் வீடு திரும்புவான். அவனுக்கு அதிக வருமானம் இல்லை. இன்னும் அதிகம் சம்பாதிக்க வேண்டுமென்ற ஆசையும் இல்லை. அதனால் கிடைத்ததை கொண்டு நிம்மதியாக வாழ்ந்து வந்தான். அவன் சந்தோஷமாக வாழ்வது கூட பக்கத்து வீட்டுக்காரனுக்கு கவலையை தந்தது. தான் நிம்மதியாக வாழ என்ன வழி என்று யோசித்து தான் திருந்தி வாழ முயற்சிக்காமல் பொறாமையால் நிம்மதியிழந்து தவித்து வந்தான் பக்கத்து வீட்டுக்காரன். ஒரு நாள் பொழுது சாய்ந்து நெடுநேரமாகிவிட்டது. பார்சிலி மீன் பிடித்து கொண்டு திரும்பிக் கொண்டிருந்தான். அப்போது வழியில் வயதானவன் ஒருவன் விழுந்து கிடந்தான். அவனைக் கண்ட பார்சிலி அருகில் சென்று பார்த்தான். அந்த கிழவன் எழுந்து கொள்ள முடியாமல் தடுமாறிக் கொண்டிருந்தான். பார்சிலி அந்த கிழவனை தூக்கி உட்கார வைத்தான். அவன் கையில் ஒரு சிறிய பெட்டி இருந்தது. அதை கெட்டியாக பிடித்து கொண்டிருந்தான். பார்சிலி, ஐயா பெரியவரே, நீங்கள் எங்கே போக வேண்டும்? இங்கே விழுந்து இருக்கிறீர்களே என்றான். கிழவன், நான் ஒரு அனாதை தம்பி, கால் போன போக்கில் போய்க் கொண்டிருக்கிறேன். நடக்க முடியாமல் தான் விழுந்து விட்டேன். நல்ல வேளையாக நீ வந்து தூக்கிவிட்டாய் என்றான். பார்சிலி, உங்களை பார்க்கவே பரிதாபமாக இருக்கிறது. குளிர் உடலையே நடுங்க வைக்கிறது. உங்களுக்கு கஷ்டமாக இருக்குமே, ஏதாவது சாப்பிட்டீர்களா என்று கேட்டான். கிழவன் பார்சிலியை ஏற இறங்க பார்த்தான். தம்பி, இவ்வளவு அக்கறையோடு கேட்கிறாயே, நீ யாரப்பா, என்ன தொழில் செய்கிறாய் என்றான். பார்சிலி தன்னை பற்றி கூறினான். பெரியவரே, என் குடிசை கொஞ்ச தூரத்தில் தான் இருக்கிறது. என்னுடன் வாருங்கள், உணவருந்தி விட்டு ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள் என்று அன்புடன் அழைத்தான்.
கிழவன், தம்பி, நீயே கஷ்டமாக ஜீவனம் செய்கிறாய். இந்நிலையில் நான் வேறா? என்னிடம் பணம் காசு ஏதுமில்லை. நான் தீண்டத்தகாத இனத்தைச் சேர்ந்தவனாயிற்றே என்றான். பார்சிலி, ஐயா, நீங்கள் ஏதேதோ கூறுகிறீர்களே. எனக்கு பணம் காசு ஒன்றும் வேண்டாம். என் வீட்டிற்கு வந்து நீங்கள் சாப்பிட்டால் என் மனம் குளிரும், அது போதும். மனிதர்களில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்பதெல்லாம் எனக்கு தெரியாது. எல்லோருமே சமமானவர்தான். நீங்கள் வாருங்கள் என்று அவரை தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்றான். பார்சிலி அந்த கிழவனுக்கு உணவளித்து உபசரித்தான். சாப்பிட்ட பிறகு அக்கிழவனை தன் படுக்கையிலேயே படுக்க வைத்து தன் கம்பளியை போர்த்தி விட்டான். அவன் போர்வையின்றி படுத்துக்கொண்டான். நடு இரவு கிழவன் முணுமுணுக்கும் சப்தம் கேட்டு பார்சிலியும் அவன் மனைவியும் விழித்து கொண்டனர். கிழவன் அருகில் விரைந்து சென்று பார்த்தனர். கிழவன் அவர்களை பார்த்தான். தம்பி, என் ஆயுள் முடியும் நேரம் வந்துவிட்டது. எந்த நன்மையும் எதிர்பாராமல் உதவி புரிந்த உங்களின் உயர்ந்த குணத்தை என்னால் மறக்க முடியாது. அதற்கு நன்றி கடனாக ஒரு பரிசு கொடுக்கிறேன், பெற்றுக்கொள்ளுங்கள் என்று தன்னிடம் வைத்திருந்த பெட்டியை எடுத்துக் கொடுத்தான். பார்சிலி அந்த பெட்டியை வாங்கி பார்த்தான். தம்பி, இதனுள் ஒரு மெழுகுவர்த்தியும் ஒரு தகடும் இருக்கும். அந்த தகட்டில் சில எழுத்துக்கள் எழுதப்பட்டிருக்கும். மனிதனில் நல்லவனாக இருப்பவன் அந்த மெழுகுவர்த்தியை ஏற்றி அந்த வெளிச்சத்தில் பார்த்தால் தகட்டில் எழுதியிருப்பது தெரியும். அதில் புதையல் இருக்கும் இடத்தை பற்றிய குறிப்பு உள்ளது என்று கூறிவிட்டு இறந்து விட்டான். பார்சிலிக்கு தூக்கி வாரி போட்டது. அனாதையாக வந்த கிழவனை தன் குடிசையில் தங்க வைத்தது அந்நாட்டின் சட்டப்படி பெரிய குற்றமாகும். யாராவது அனாதை என தெரிந்தால் அரசாங்க அதிகாரிகளுக்கு தெரிவிக்க வேண்டும். அவர்கள் வசம் ஒப்புவிக்க வேண்டும். அப்படி செய்யாதது ஒரு குற்றம். அதற்கும் மேலாக அக்கிழவன் இறந்து விட்டானே. இதை அரசாங்க அதிகாரிகள் அறிந்தால் சும்மா விட மாட்டார்கள். கிழவனிடமிருந்து எதையோ அபகரிக்கத்தான் அவனை கொன்று விட்டதாக பழி சுமத்துவார்களே என்று அஞ்சினான். அவன் தன் இக்கட்டான நிலையை மனைவியிடம் தெரிவித்தான். அவள் ஆரம்பத்திலேயே தெரிவித்து விட்டிருக்கலாம். அதை செய்யவில்லை. இப்போது நாம் உண்மையை சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டார்கள். அதனால் நாமே இரவோடு இரவாக ஆற்றங்கரையில் புதைத்து விடுவோம் என்று யோசனை கூறினாள். ஆரம்பத்தில் அவன் மறுத்தான். இருந்தாலும் வேறு வழி தெரியாது போகவே சம்மதித்தான். இருவருமாகச் சேர்ந்து அக்கிழவனை ஆற்றங்கரையில் புதைக்க எடுத்துச் சென்று கொண்டிருந்தனர். பக்கத்து வீட்டுக்காரன் பார்த்து விட்டான். அவன் அவர்களை பின்தொடர்ந்து போனான். கணவனும் மனைவியுமாகச் சேர்ந்து அக்கிழவனை குழி தோண்டி புதைத்துவிட்டு வீடு திரும்பினர். இக்காட்சியை பார்த்துவிட்டான் நாவிதன். பார்சிலியை பழிவாங்க சரியான நேரம் என்று தீர்மானித்துக் கொண்டான். இரவோடு இரவாக நாவிதன் அரசாங்க அதிகாரிகளிடம் தான் பார்த்த காட்சியை கூறிவிட்டான். பொழுது விடிவதற்கு முன்பாகவே அரசாங்க காவல்படை வீரர்கள் பார்சிலியின் குடிசையை வளைத்துக் கொண்டனர். காவல்படை அதிகாரி ஒருவன் வீட்டிற்குள் நுழைந்தான்.
காவற்படை அதிகாரியை கண்டதும் கணவன் மனைவி இருவருக்குமே உடல் நடுக்கம் ஏற்பட்டு விட்டது. பார்சிலியிடம் கிழவனிடமிருந்து அபகரித்த பொருளை ஒப்படைத்து விடும்படி கேட்டனர். ஆனால் பார்சிலி அப்படி எதுவும் கிடையாது என்றான். காவற்படை வீரர்கள் வீட்டை நன்றாக சோதனையிட்டனர். எந்தவிதமான பணமும் ஆபரணங்களும் காணப்படவில்லை. அவன் வீட்டில் ஏதாவது இருந்தால்தானே? அப்போது பார்சிலி அதிகாரியிடம் நடந்த விவரத்தை கூறினான். ஆனால் அதிகாரி நம்பாமல் அவனை சிறையில் அடைத்து பணத்தை வைத்திருக்கும் இடத்தை தெரிவித்து விடுமாறு சித்திரவதை செய்தனர். பார்சிலி இல்லையென்றே மீண்டும் மீண்டும் கூறி வந்தான். பல நாள்களாகியும் அவனிடமிருந்து எந்த பதிலையும் பெற முடியவில்லை. அந்த சமயத்தில் நாவிதன் அதிகாரிகளிடம், அவனை சிறையில் வைத்திருப்பதால் ஒரு உண்மையும் வெளிப்படாது, அனுப்பிவிடுங்கள், நான் வெளியில் கண்காணித்து உண்மையை கண்டுபிடிக்கிறேன் என்றான். நாவிதன் கூறியதை கேட்டு அதிகாரிகளும் பார்சிலியை விடுதலை செய்தனர். பார்சிலி நேராக வீட்டிற்கு வந்தான். அவன் மனைவி அவன் வந்ததைக் கண்டு சந்தோஷப்பட்டாள். செய்யாத குற்றத்திற்கு தண்டனையா? அந்த கிழவனுக்கு ஆதரவு கொடுத்ததற்கு இத்தனை பெரிய தண்டனையா என்று வேதனைப்பட்டான். அப்போது அந்த கிழவன் கொடுத்துவிட்டு சென்ற பெட்டி நினைவுக்கு வந்தது. அதை எடுத்து திறந்து பார்த்தான். ஒரு மெழுகுவர்த்தியும் மெல்லிய தகடும் இருந்தன. அதை கண்டதும், இந்த மெழுகுவர்த்தியை எந்த நல்லவன் ஏற்றுவது? இந்த தகட்டில் இருப்பதை படிப்பது? இதெல்லாம் ஆகிற காரியமா? இந்த பெட்டியே நமக்கு வேண்டாம், தூக்கி எறிந்து விடுவோம் என்றான். அப்போது அவன் மனைவி, எதற்காக மனம் தளர்ச்சி அடைகிறீர்கள்? உங்களைத்தான் ஊரில் உள்ளவர்கள் நல்லவன் என்கிறார்களே, நீங்களே ஏற்றி பாருங்களேன் என்றாள். பார்சிலி அவன் மனைவி கூறியவாறு அவனே மெழுகுவர்த்தியை ஏற்ற அது எரிந்தது. என்ன ஆச்சரியம்! அந்த வெளிச்சத்தில் தகட்டில் எழுதியிருந்த எழுத்துக்களும் தெளிவாக தெரிந்தன. புதையல் இருக்குமிடம் அதில் காணப்பட்டது. கணவன் மனைவி இருவருக்குமே சந்தோஷம் தாங்க முடியவில்லை. கிழவன் உண்மையைத்தான் சொன்னான் என்று தெரிந்து கொண்டனர். மறுநாள் காலை கணவன் மனைவி இருவரும் குடிசையிலிருந்து புறப்பட்டனர். நாவிதனும் அவர்களை பின்தொடர்ந்து சென்றான். ஒரு படகில் ஏறி இருவரும் ஒரு மலையை அடைந்தனர். பக்கத்து வீட்டுக்காரனும் தொடர்ந்து சென்று கொண்டிருந்தான். அங்கு பாழடைந்த மண்டபம் ஒன்று இருந்தது. அந்த இடத்தை அடைந்தனர். சுற்றுமுற்றும் பார்த்தனர். பின் அந்த மண்டபத்தை சுற்றி பின்பக்கமாகச் சென்றனர். அங்கே சிங்கத்தின் சிலை ஒன்று தெரிந்தது. அதை தொட்டு தடவி பார்த்தான். ஒன்றும் புலப்படவில்லை. பிறகு அந்த சிலையை இப்படியும் அப்படியும் திருகினான். சிங்கத்தின் தலையை ஒரு பக்கமாக திருக முடிந்தது.
பார்சிலி தன்னால் முடிந்த மட்டும் திருக சிங்கத்தின் தலைக்கும் உடலுக்கும் இடையே இடைவெளி ஏற்பட்டது. அதனுள் பார்த்தான். அவனால் அவன் கண்களையே நம்ப முடியவில்லை. தங்கம், வெள்ளி மற்றும் நவரத்தினங்களும் நிறைந்து காணப்பட்டன. பார்சிலி தன் மனைவியிடம் காட்டினான். அவளுக்கும் வியப்பும் மகிழ்ச்சியும் ஏற்பட்டது. ஒரு துணியை விரித்து போட்டனர். இருவரும் அங்கிருந்தவற்றையெல்லாம் அள்ளி போட்டு மூட்டையாக கட்டி கொண்டனர். பின்பு தங்கள் வீடு நோக்கி திரும்பிக் கொண்டிருந்த வேளையில் அவர்கள் அதிர்ச்சியுற்று நின்றனர். எதிரில் நாவிதன் நின்றிருந்தான். என்னை ஏமாற்ற முடியாது, இதில் எனக்கு பங்கு கொடுத்தால்தான் விடுவேன், இல்லையென்றால் காட்டிக் கொடுத்து விடுவேன் என்று மிரட்டினான். பார்சிலி பார்த்தான். இது சும்மா கிடைத்தது, போகட்டும் என்று அதில் அவனுக்கும் சமபங்கு கொடுத்தான். அத்தோடு நாவிதன் விட்டான். பார்சிலியும் அவன் மனைவியும் அதற்கு மேல் அந்த ஊரை விட்டே சென்று விட்டனர். வேறு ஊர் சென்று நிம்மதியாக வாழ்ந்து வந்தனர். நாவிதனுக்கு தலைகால் புரியவில்லை. அவன் இதுவரை செய்து வந்த தொழிலை விட்டுவிட்டான். பெரிய அளவில் வீட்டை கட்டி ஆடம்பரமாக வாழத் தொடங்கினான். அவனுக்கு திடீரென்று எப்படி இவ்வளவு சொத்து வந்தது என்ற சந்தேகம் அக்கம் பக்கத்தினருக்கு ஏற்பட்டது. அரசாங்கத்திற்கு தெரிவித்தனர். அதிகாரிகள் நாவிதனை கைது செய்து சொத்து முழுவதையும் பறிமுதல் செய்ததோடு இவன்தான் சொத்துக்காக அந்த கிழவனை கொன்று புதைத்தான் என்ற குற்றத்தையும் சுமத்தி தண்டனை வழங்கினர். நம்மிடம் வசதி வாய்ப்பு இருந்தாலும் இல்லை என்றாலும் மற்றவர்கள் நம்மை விட நன்றாக வாழக்கூடாது என நினைக்கும் எண்ணம் கொண்டால் இறைவன் நமக்கு தக்க பாடம் புகட்டுவான். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.